அன்பான தனுசு ராசி நேயர்களே, மனதார வணக்கம். எல்லாரும் இப்போ சந்தோஷமா, உற்சாகமா, ஆரோக்கியமா இருக்கீங்களா? நம்ம தனுசு ராசிக்காரங்களோட நட்பு வட்டம் பார்த்தா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா, அளவில்லாம பெருசா இருக்குதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க யாரோட பேசுறாங்களோ அவங்க படிச்சவங்களா இல்லை படிக்காதவங்களா, ஏழமையான நிலையில இருக்கிறவங்களா இல்லை பணக்காரர்களா, உயர்ந்த சமூகத்தில் இருக்கிற உயர்ந்த மனிதர்களா இல்லை தாழ்ந்த நிலையில இருக்கிறவங்களா, இப்படி எந்த ஒரு பாகுபாடும் எந்த வித்தியாசமும் பார்க்கவே மாட்டாங்க. அந்த மனசு எவ்வளோ தூய்மையா, எவ்வளோ அழகா, எவ்வளோ பறந்து விரிஞ்சிருக்குது பாருங்க. எல்லா மனிதர்களையும் சரிசமமா, சகஜமா, அன்போடு பழகக்கூடிய அந்த அற்புதமான மிக அருமையான நல்ல மனசு தான் இவங்களோட நட்பு வட்டம் இவ்வளோ பெரிய அளவுக்கு வளர்ந்து பரவி இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் சரி, அதை பத்தி ஒரு சின்ன துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு மிக நெருங்கிய உறவு, அன்பான நண்பர், அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே ஓடிப்போய் முன்னாடி நின்று எல்லா வகையிலையும் உதவி செய்யக்கூடிய அந்த தியாக மனப்பான்மை, அந்த அர்ப்பணிப்பு குணம் கொண்டவங்க இவங்க. இவ்வளோ அற்புதமான, இவ்வளோ புனிதமான, இவ்வளோ அருமையான நற்குணங்களை தாங்கி இந்த உலகத்துல நடக்கிற தனுசு ராசி அன்பர்களே, எல்லாரும் இப்போ ஆரோக்கியமா, மகிழ்ச்சியா, நிம்மதியா இருக்கீங்களா?
ஏங்கம்மா நீங்கள் இப்படி எங்களை பார்த்து ஆரோக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமாக தெரியுதா இல்லையான்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த கவலை, அந்த சோர்வு, அந்த மன உளைச்சல் எல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. உங்கள் கண்களில் தெரியுது, உங்கள் முகத்தில் தெரியுது. ஆனால் மிக முக்கியமான ஆறுதலான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வார்த்தை சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும், எல்லா துன்பங்களும், எல்லா சோகங்களும் இனி வரக்கூடிய அழகான காலங்களில் காணல் நீரா மெல்ல மெல்ல மிக மெதுவா கரைஞ்சு மறைஞ்சு போக போகுதுங்க. உங்க முழு வாழ்க்கையுமே ஒரு அற்புதமான மகிழ்ச்சி நிறைஞ்ச ஆசீர்வதிக்கப்பட்ட புனிதமான வாழ்க்கையா மாறப்போகுது. இதுவரை உங்களை வேண்டாம்னு போன்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவுகள் எல்லாரும் இனி வரக்கூடிய நல்ல நாட்கள்ல உங்களை தேடி, உங்களை நாடி, உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று உங்களோடு பேச, உங்களோடு இருக்க ஆசைப்பட்டு வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் அதுவும் அடுக்கடுக்கா ஒன்றன் பின் ஒன்றா தொடர்ந்து நடக்க போகுதுங்க.
உங்களோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா, தேஜஸ்வியா, பலமா இருக்க போகுது. திருமணம் ஆகலை, தடைகள் இருக்குன்னு ஏங்கி கண்ணீர் விட்டவங்களுக்கு அந்த எல்லா தடைகளும் அகன்று உங்களுக்கு ஏற்ற, உங்களோடு நிறைவா பொருந்தக்கூடிய அழகான, அன்பான, சரியான வாழ்க்கை துணை கிடைச்சு இனிதான மகிழ்ச்சி நிறைஞ்ச திருமண வாழ்க்கை தொடங்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கி மனம் உடைஞ்சி போனவங்களுக்கு அருமையான, ஆரோக்கியமான, அழகான குழந்தை பாக்கியம் விரைவிலேயே கிடைக்கப் போகுதுங்க. தனுசு ராசி அன்பர்களே, ராகு பகவான் 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அடங்காத மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவரா மாறப்போறார். இவர் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றத்தை, மிகப்பெரிய உயர்வை, பெரும் வெற்றியை ஏற்படுத்த போறார். உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், கோடீஸ்வரர்கள் அவங்கவங்க ஜாதகத்துல பார்த்தா ராகுவுக்கு எப்பவுமே ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கும். இந்த கலியுகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சா தரையில இருக்கிறவனை கூட வானளவு உயர்த்திடுவார். அதே சமயம் தீமை செஞ்சா வானத்துல இருக்கிறவனை தரையில தள்ளிடுவார். இப்ப ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி தன்னோட சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல பிரவேசம் பண்ண போறார். இதனால 2026 ஆரம்பத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரைக்கும் நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு பெரிய வெற்றிகள், பிரம்மாண்டமான உயர்வுகள் உங்களை தேடி வரப்போகுது. ராகு பகவான் வணிகப் பயணங்கள் மூலமா பல புதிய வெற்றிகளையும் பல புதிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி தருவார்.
2026 முழுவதும் உங்கள் வைராக்கியத்தை, உங்கள் உழைப்பை, உங்கள் முயற்சியை எந்த காரணத்தாலும் உடைக்க விட மாட்டார். உங்கள் இலக்கை அடைய உங்களை தொடர்ந்து தூண்டிக்கிட்டே ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பார். நீண்ட நாளாக உங்கள் பொருளாதார நிலை சரியில்லாமல் இருந்ததா, பணம் எங்கேயோ முடங்கி போயிருந்ததா, இந்த காலகட்டத்தில் உங்கள் வங்கி கணக்கு இருப்பு தானா மெல்ல மெல்ல கணிசமாக அதிகரிக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு மிக சாதகமாக முடியும். ராகுவோட சுப அம்சத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அவர் எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடத்துல 100% தூய்மையான பலனை கொடுக்க மாட்டார். ஆனால் இப்போ அவர் ஐந்தாம் பார்வையா ஏழாம் வீட்டை பார்க்கிறார். இது மனைவி, கணவர், தினசரி வேலைவாய்ப்பு, கூட்டாளி தொழில் எல்லாம் இருக்கிற இடம்.
இதனால தினசரி வேலைவாய்ப்புல நல்ல வளர்ச்சி, கூட்டுத் தொழிலில் எதிர்பாராத பெரிய லாபம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய புத்திசாலித்தனம் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். 2026க்குள்ள எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவங்க உங்களை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. அடுத்து ஏழாம் பார்வையா ராகு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். இது தந்தை, ஆன்மீகம், அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பயணங்கள் இருக்கிற இடம். இதனால வெளிநாட்டு பயண வாய்ப்பு, குடியுரிமை, உயர்கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் யோகங்கள் எல்லாம் அமையும். ராகு ஒன்பதாம் பார்வையா 11ஆம் வீட்டை பார்க்கிறார். இது ஆசைகள் நிறைவேறும் இடம், வருமானம் அதிகரிக்கும் இடம். உங்க ஆசைகள் நிறைவேறும், வரில் நிறைவேறும், வருமானம் கிடுகிடுவென உயரும்.
ஆனால் ஒரு சின்ன ஜாக்கிரதை. ராகு இளைய சகோதர சகோதரிகளோட சொத்து பரிவர்த்தனையில் சின்ன சின்ன ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதனால் ரொம்ப கவனமாக, மிக கவனமாக இருங்க. திருமண வாழ்க்கையில் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுல சில சிறு பிரச்சனைகள் வரலாம். ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம். அங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக கூடுதல் கவனமாக இருந்துக்குங்க. தந்தையோட ஆரோக்கியத்துக்கு கூடுதல் கவனம் தேவை. சில நேரங்களில் ஆன்மீக ஆர்வம் கொஞ்சம் குறையலாம். மூத்த சகோதர சகோதரிகளோட பண விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. இல்லைன்னா சின்ன பொருளாதார நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. ராகுவோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற ஓம் ராகு பகவானே போற்றின்னு தினசரி 108 முறை அல்லது உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்க. நீங்க தூங்குற இடத்துல ஒரு அழகான மயில் இறக வச்சுக்குங்க. சிவபெருமான தினமும் மனதார ஆழமா வேண்டிக்குங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் எல்லாம் காணாம போயிடும். உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியல, என்னமோ இருக்குன்னு நினைக்காதீங்க. வீட்டில் ஒரு சின்ன தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி மனசார ஆழமா வழிபடுங்க. குலதெய்வம் தெரியலேனா பரவாயில்ல, ஒரு நல்ல நாளில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை நினச்சி வணங்குங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும், குலத்தை தழைக்க வைக்கும்.
முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையும் வழிபடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த பரிகாரம் செஞ்சாலும் உயர்வில்லையேன்னு வருத்தப்படாதீங்க. இனி தினமும் காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுக்கிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் சாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல. சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையை முழுக்க பிரகாசமாக்கும். உங்க கண்ணீரெல்லாம் சூரியனை கண்ட பனி மாதிரி கரைஞ்சு போயிடும். பெயர், புகழ், செல்வம் என்றைக்கும் குறையாத தனுசு ராசியினரே, இந்த மாதம் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய எல்லா முயற்சிகளும் கைகூடும்.
நெருக்கமானவர்களோட ரொம்ப மகிழ்ச்சியா இன்பமா பொழுது கழிக்கலாம். ஆனா சில சமயம் யோசிக்காம டக்குன்னு பேசிடுவீங்க. அதனால தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரலாம். பேச்சில் கொஞ்சம் கவனமா மெதுவா இருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். திட்டமிட்டு கணக்கா செலவு பண்ணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள், குடும்ப சுகம் பூரணமா கிடைக்கும். கணவன் மனைவி இடையே திருப்திகரமான அன்பான நிலை நீடிக்கும். பிள்ளைகளால பெருமை சேரும். சுபகாரியங்கள்ல குடும்பத்தோட கலந்துக்குவீங்க. நல்ல ருசியான சுவையான உணவுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம், பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரிச்சாலும் சோர்வு வரலாம். பெண்களுக்கு சில தகவல்கள் தாமதமாகலாம். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வரும், ஆனா போட்டி அதிகம்.
அரசியல்வாதிகளுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்கும், ஆனா கெடுபிடிகள் அதிகம். மாணவர்கள் திறமையா படிச்சு முன்னேறுவாங்க. மாணவ செல்வங்களே, உண்மையான கோடீஸ்வரன் யாருன்னு தெரியுமா? கோடி கோடி பணம் இருக்கிறவங்களா, பிடிச்ச உணவு சாப்பிட்றவங்களா, இல்லை பிடிச்ச உறவுகளோட பேசுகிறவங்களா? இல்லை, யாரு நோய் இல்லாமல் கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்களே ஆகச் சிறந்த கோடீஸ்வரங்க. அந்த யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி கவலை கண்ணீர்னு பேச்சே இருக்காது. மனசுல இருந்த பாரமெல்லாம் காணாம போகும். நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமா நிம்மதியா வாழப் போறீங்க. இதுவரை மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்தீங்க, இனி உங்களுக்காக வாழுங்க. கடவுளுக்கு மட்டும் பயந்து உங்க வேலையை செய்யுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.